கந்திஷ்டி இப்படி என்ன கந்திஷ்டி புதுசா ஒண்ணு இல்லையே இந்த கந்திஷ்டி எப்பேற்பட்ட சரணையும் பரம ஏழையாக்கும் உதாரணத்துக்கு புகழின் உச்சியில் சென்றவனை பார்த்து உனக்கு என்னப்பா நீ ஒரு பெரிய கோடிசரண் என்று சொன்னால் அதுவும் ஒரு வகையில் கந்திஷ்டி தான் இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம் தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம் எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம் இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம் இந்த எல்லா பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியதுதான் நம்ம கண் திருஷ்டி கவசம் இந்த கண்திஷ்டி இப்ப வந்ததா இல்ல ஆதி காலத்துல இருந்து நம்ம எல்லோரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த கண்திருஷ்டி அதனாலதான் ராஜாக்கள் போருக்கு போயிட்டு வந்தவுடன் தன்னோட வெற்றிப்படைகளை சுத்தி போடுவாங்க இப்ப புரிஞ்சிருக்குமே அந்த கண்திருஷ்டி எவ்வளவு பொல்லாதது இந்த கண்திஷ்டி ஆதி காலத்திலிருந்து நம்மளை பயமுறுத்துறது புரத்துறது ஒண்ணுதான் இப்படிப்பட்ட பழைய பிரச்சனைக்கு புதிய விடிவு தரது தான் இந்த கண்திஷ்டி கவசம் என் பேர் அருணாச்சலம் நான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன் குடும்பத்தை ஆட்டோ ஓட்டி நல்லபடியாக காப்பாற்றிட்டுருக்கேன் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க ஆட்டோ ஓட்டி சம்பாரித்த காசில் என் பொண்ணுங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சேன் பற்றாக்குறைக்கு அக்கம் பக்கத்தில் கடனை வாங்கி நல்லபடியாக கல்யாணத்தை முடித்தேன் அப்போல்லாம் நல்லா சவாரி வரும் நல்லா தான் போயிட்டுருந்தது திடீர்னு என்னாச்சே தெரில யார் கண்ணு போட்டு தெரில எனக்கு சவாரியோ இல்லை எல்லோரும் இருந்தே புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு வருமானமே போயிடுச்சு அது மட்டும் இல்லை ஆட்டோவும் அடிக்கடி ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு சம்பாதிச்ச கொஞ்ச நினச்ச காசும் ஆட்டோவுக்க செலவு பண்ண வேண்டிய போச்சு கடன் கொடுத்தவங்க வந்து கடனை கேட்டு தொல்ல பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்பத்தான் ஆட்டோ அந்த ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தருங்க இதுக்கெல்லாம் தான் காரணமா இருக்கும் சொன்னாங்க நீங்க கந்திஸ்டி கவசம் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க அவங்க சொன்னதை கேட்டு உடனே கந்திஸ்டி கவசம் ஒன்று நான் ஆர்டர் பண்ணி வாங்கி வைச்சேன் அந்த கந்திஷ்டி கவசத்தில் கருடம் முகம் பதித்த ஒரு மோதிரம் இருந்தது அது விரலில் மாட்டிக்கிட்டேன் ஒரு டாலர் இருந்தது அது களத்தில் மாட்டிக்கிட்டேன் குதிரை லாடை இருந்தது அதை ஆட்டோவில் வச்சுக்கிட்டேன் இந்த கந்திஸ்டி கவசம் வந்ததுக்கப்புறம் ஒரு சில நாள்லேயே ஆட்டோ நல்லா சவாரி வந்தது நல்லா வருமானம் கிடச்சது என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன் வாங்கின கடனெல்லாம் அடைச்சேன்

கண் திஷ்டி மற்றவர்கள் நம் மீது படும் பொறாமை இவற்றிலிருந்து விலக்கி நம் வாழ்வை வளம் செய்யும் இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம் கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரை குதிரையாடம் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும் கண் திருஷ்டி அறவே இல்லை எடுத்த காரியம் வெற்றி பெறும் மருத்துவ செலவு இல்லை இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க இந்த கவசத்தை பெற நம்பருக்கு கால் பண்ணுங்க மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கண்திருஷ்டி கவசத்தில் மிக அரிதான மிக முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கு அது என்னன்னா குதிரை லாடம் லாடம் என்றால் லாபம் குதிரையின் காலில் பயன்படுத்தும் லாடமானது குதிரையின் இலக்கை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும் அந்த குதிரையின் இலக்கை அடைவதற்கு எப்படி லாடம் பயன்பட்டதோ உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பயன்படும் இந்த லாடம் இந்த லாடம் உங்கள் வீட்டில் வாசலிலோ தொழில் செய்யும் இடத்திலோ இருப்பதால் கந்திஷ்டி தீய சக்தி எதிர்மறை சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்து கந்திஷ்டி இல்லாத வாழ்வை உங்களுக்கு அமைய செய்யும் இவ்வளவு சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி கவசம் கண் திருஷ்டி மகா கணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகா விஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க பிறரின் கண் திருஷ்டி உங்கள் மீது படாமல் தீய சக்திகளை விளக்கி மகிழ்ச்சியான வாழ்வை அளிக்கிறார் இந்த கணபதி என் பேர் மாணிக்கம் நான் ஏழு வருஷமா இந்த மெக்கானிக் ஷெட் நடத்திட்டு இருக்கேன் எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் வருவாங்க கஸ்டமர்ஸ் வண்டி இங்க விட்டுட்டு போவாங்க ஏன்னா எவ்வளோ லேட் ஆனாலும் வாங்கிட்டு போவாங்க காரணம் என் வேலை மேலே அவ்வளோ நம்பிக்கை அவங்க என் வேலை ரொம்ப சுத்தம் திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல பிஸ்னஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு ரெகுலர் கஸ்டமர்ஸ் கூட வர நிறுத்திட்டாங்க உடம்பு வேற ரொம்ப சோர்வாயிடுச்சு உடம்பெல்லாம் பலிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு நட்டு கூட எடுத்து டைட் பண்ண முடியல அவ்வளோ கஷ்டப்பட்டேன் பண கஷ்டம் வேற குடும்ப வாட குடும்பத்துக்கு ஒரு பணம் கொடுக்க முடியல வாடகை கொடுக்க முடியல குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்க முடியல ரொம்ப அவசரப்பட்டேன் என்ன செய்யணும்னு தெரியல அந்த நேரத்தான் என் நண்பர் ஒருத்தர் சந்திச்சேன் அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னேன் அவர் சொன்னாரு ஒண்ணு இல்லடா இது கண் திருஷ்டி நீ வந்து ஒரு கண் திருஷ்டி கவசம் வாங்குன்னு சொன்னாரு அவர் சொன்னபடி நான் ஒரு கண் திருஷ்டி கவசம் வாங்கின அந்த கண் திருஷ்டி கவசத்துல ஒரு கருடம் முகம் இருந்தது ஒரு கண் திருஷ்டி டாலர் இருந்தது அந்த மோதிரத்தை கையில் மாட்டிட்டேன் டாலர் கழுத்தில் மாட்டிட்டேன் ஒரு முக்கியமான விஷயம் ஒரு குதிரை ஆடை இருந்தது அது கடை வாசலில் மாட்டிட்டேன் இந்த கண் கிருஷ்டி கவசம் வந்ததுனால என் ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு ராத்திரி பகல் வேலை செய்ய முடியுது என் உடம்பு வலி எல்லாம் இப்போ போயிடுச்சு எனக்கு ரொம்ப பணமும் அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு என் பிஸ்னஸ் ரொம்ப செழிப்பாயிடுச்சு எல்லாமே இந்த கண் கிருஷ்டி கவசத்தால் தான்